அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கல்லா கட்டப்போகும் டாப் ஃபோர் ஆல்ட் காயின்களை பற்றி எனக்கு தெரிந்த ஒரு சில இன்ஃபர்மேஷனை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதை மறக்காமல் பார்த்து லைக் பண்ணி மற்றவர்களுக்கு ஷேர் செய்யவும். கிரிப்டோ கரன்சி மார்க்கெட் உச்சம் தொட்டு வரக்கூடிய இந்நிலையில் ஆல்ட் காயின், அதாவது ஆல்டர்னேட்டிவ் காயின் என்று அழைக்கப்படக்கூடிய மற்ற காயின்கள் எப்படி இனிமேல் ரியாக்ட் பண்ணும் அப்படின்றத பற்றி எனக்கு தெரிஞ்ச சில இன்ஃபர்மேஷனை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். கிரிப்டோ கரன்சி மார்க்கெட்டில் பிட்காயினை தவிர்த்து அனைத்து காயின்களும் ஆல்ட் காயின்கள், அதாவது ஆல்டர்னேட்டிவ் காயின்கள் என அழைக்கப்படுகின்றன. அந்த ஆல்ட் காயின்ஸ் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அதன் முதலீட்டாளர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும் வாய்ப்புகள் இருப்பதாக கிரிப்டோ மார்க்கெட் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக சிறந்த பயன்பாட்டு வழக்குகள், ஆக்கப்பூர்வமான தொழில்நுட்பம் மற்றும் வலுவான சமூக ஆதரவுடன் இந்த ஆல்ட் காயின்கள் விலை உயரலாம் என கூறப்படுகிறது. நான்கு மிக முக்கியமான ஆல்ட் காயின்கள் என்னென்ன அப்படின்றத வரிசையாக பார்ப்போம். முதலாவது சிபா இனு, இரண்டாவது எக்ஸ்ஆர்பி, மூன்றாவது ஏடிஏ, நான்காவது எஸ்யூஐ காயின்ஸ் ஆகிய ஆல்ட் காயின்களை ஆய்வாளர்கள் பட்டியலிட்டுள்ளனர். கிரிப்டோ ஆய்வாளர்கள் வரிசைப்படுத்தி பட்டியலிட்டு வருகின்றனர். வரும் வாரங்களில் இந்த காயின்களின் விலை சுமார் முதலீட்டாளர்களின் முதலீட்டிற்கு மும்மடங்கு லாபம் கொடுக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இதற்கெல்லாம் எவ்வித உத்தரவாதமும் இல்லை. சிபா இனு காயின் கடந்த வாரத்தை விட இருபத்தி மூணு புள்ளி மூன்று நான்கு பர்சன்டேஜ் அதிகரித்து இந்த வாரம் ஜீரோ புள்ளி zero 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 two five three டாலராக வர்த்தகம் செய்யப்பட்டு வருகிறது. ஒரு நிபுணத்துவ ஆய்வாளர் சோலர்பெர்க் இன்வெஸ்ட் தரவுகளின்படி சிப் விலை மீண்டும் உயரும், வரலாறு காணாத வகையில் உயர்வை கொடுக்கலாம் என கூறுகின்றார். மேலும் இந்த ஆண்டு சிப் காயின் ஏடிஹெச் என்று அழைக்கப்படக்கூடிய ஆல் டைம் ஹை அந்த அளவிற்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதாவது அவர் கூற்றின்படி இந்த சிபா இனு காயின் கிட்டத்தட்ட இருநூறு பர்சன்டேஜுகளுக்கு மேல் போகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத அவர் தெள்ள தெளிவாக சொல்கிறார். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கியூ ஃபோரின் தொடக்கத்தில் தொடங்கப்பட்ட எஸ்யூஐ டோக்கன் சிறப்பம்சமாக இருந்தது. டோக்கன் செப்டம்பர் முதல் வாரத்தில் நூற்றி இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ் உயர்ந்துள்ளது. நவம்பர் மாதம் எஸ்யூஐ மீண்டும் ஏறுமுகம் கண்டுள்ளது. இம்மாதத்தில் மட்டும் ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது டாலரில் தொடங்கி அதன் புதிய ஆல் டைம் ஹை மூன்று புள்ளி ஐந்து ஒன்று டாலராக எட்டிய பிறகு மூன்று புள்ளி மூன்று ஜீரோ டாலராக எஸ்யூஐ வர்த்தகமாகி வருகிறது. எஸ்யூஐயின் ஆதரவு விலை த்ரீ பாயிண்ட் டூ ஜீரோ டாலராக உள்ளது. மற்றும் நம்ப முடியாத நம்பிக்கைக்குரிய மற்றொரு ஆவரேஜ் காயினான எக்ஸ்ஆர்பி. இந்த காயினை வந்து நம்ம ராகுல் டிராவிட் காயின் மாதிரி சொல்லலாம். அதாவது எந்த சூழ்நிலையிலும் உலகத்தில் எந்த ஒரு போர் நடைபெற்றாலும் இந்த காயின் வந்து ஒரு மிகப்பெரிய ஏற்றமோ இல்லை மிகப்பெரிய இறக்கமோ இருக்கவே இருக்காது, கிராஜுவலாக மூவ் ஆகும். அதனால தான் இதை வந்து ராகுல் டிராவிட் காயின் என்று அழைக்கப்படுகிறது. எக்ஸ்ஆர்பி காயின் ஒரு டோக்கனுக்கு zero point five three dollar விலை இதற்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எக்ஸ்ஆர்பி உலகளாவிய கட்டணத்துறையில் ஒரு உறுதியான பயன்பாட்டை கொண்டுள்ளது. பல கிரிப்டோ கரன்சிகளைப் போல் அல்லாமல் ஒரு முக்கிய பரிவர்த்தனை காயினாக இந்த எக்ஸ்ஆர்பி விளங்குகிறது. தற்போது எக்ஸ்ஆர்பியின் இந்த மதிப்பானது twelve point two two percentage உயர்வுடன் ஒன் பாயிண்ட் ஒன் செவன் டாலருக்கு வர்த்தகமாகி வருகிறது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் இந்த காயின் அதனுடைய மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார காலம் எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து hundred and twenty three percentage வந்து இது வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ நாற்பது ரூபாவில் ட்ரேட் ஆகிட்டு இருந்த காயின் வந்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறுரூவா தொண்ணூத்தஞ்சு ரூபாக்கு அந்த ரேஞ்சுக்கு வந்து போயிட்டு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த காயினில் வந்து நம்ம நல்லாவே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த காயின்லாம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் அடிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக கர்டோனா காயின், ஏடிஏ காயின் அடுத்த ஆண்டு மும்மடங்கு லாபத்தை கொடுக்கலாம் என கணிக்கப்பட்டுள்ளது. பத்து டாலருக்கும் குறைவான டாப் டென் ஆல்ட் காயின்களில் இதுவும் ஒரு மிக முக்கியமான ஆல்ட் காயின் ஆகும். ஸோ இதில் வந்து இன்னொரு ஒரு மெத்தடாலஜி இருக்குது. என்ன அப்படின்னா பிஓஎஸ் மெத்தட் அப்படின்னு, ப்ரூஃப் ஆஃப் ஸ்டேக் அப்படின்ற ஒரு மெத்தட் வந்து இருக்குது. ஒருமித்த செயல்முறை பயனுள்ள மற்றும் பாதுகாப்பான நெட்வொர்க் செயல்பாடுகளுக்கு உத்தரவாதம் அளிப்பதால் இந்த காயின், அதாவது பிஓஎஸ் காயின், இந்த ஏடிஏ அடா காயின் என்று அழைக்கப்படக்கூடிய proof of stake, which means செயல்முறை பயனுள்ள மற்றும் பாதுகாப்பான நெட்வொர்க்கை கொண்டுள்ள காயின். ஸோ இந்த காயின் வந்து கட்டாயம் இருபது இருபத்தஞ்சில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ ஆகையால் உங்களுக்கு இந்த கிரிப்டோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா ஸோ நீங்கள் தாராளமாக இந்த நான்கு காயின்களை வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய சேனல்களில், கிரிப்டோ சார்ந்த யூடியூப் சேனல்களில் வந்து சொல்லப்படுகிறது. ஸோ நான் திரும்பவும் சொல்லி முடிக்கிறேன். ஸோ முதலாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷிபா இனு, அடுத்ததாக எக்ஸ்ஆர்பி, அடுத்து வந்து கரடானோ என்று அழைக்கப்படக்கூடிய ஏடிஏ காயின், அது மட்டும் இல்லாமல் எஸ்யூஐ காயின்.
நான்காவது எஸ்யூஐ காயின். இந்த நான்கு காயின்களில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது நம்ம ட்ரம்ப் வந்து பிரசிடெண்ட் ஆனதுக்கு பின்னாடி ஸோ இந்த காயின்கள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறந்துடாமல் நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.